ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து, ஏழாம் திருமொழி. இது நான்காவது பாசுரம். தளர்நடை நடத்தல். கன்னற்குடம் திறந்தால் ஒத்து ஊறிக் கணகண சிரித்து உவந்து முன்வந்து நின்று முத்தம் தரும் என் முகில் வண்டன் திருமார்பன் தன்னை பெற்றேற்கு தன் வாய் அமுதம் தந்து என்னை தளிர்ப்பிக்கின்றான். தன் எற்று மாற்றலர் தலைகள் மீதே தளர்நடை நடவானோ. கன்னற்குடம் திறந்தால் ஒத்து ஊறி கணகண சிரித்து உவந்து முன்வந்து நின்று முத்தந்தரும் என் முகில் வண்ணன் திருமார்பன் தன்னை பெற்றேற்கு தன் வாயமுதம் தந்து என்னை தளிர்ப்பிக்கின்றான். தன் எற்று மாற்றலர் தலைகள் மீதே தளர்நடை நடவானோ. கன்னற்குடம் திறந்தால் ஒத்து அப்படின்னா கரும்புச்சாறு இருக்கிற கன்னர்னா கரும்புச்சாறு இருக்கிற குடம், அதில் ஒரு ஓட்டை விழுந்துருது. அது திறந்தால் திறந்ததில் ஓட்டை விழுந்துருன்னு வச்சுக்கோங்க, உடையல கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டின்னு இருக்கு. அப்படி திறந்தால் ஒத்து ஊறி கணகண சிரித்து வந்து உவந்து, அது மாதிரி அவன் வந்து வாயில் கறந்து வடிகிற கணகணவென்று சிரித்து அவன் ஓடி வருவான் என் முன்னாடி. அதாவது கரும்புச்சாறு இருக்கிற குடத்தில் ஒரு ஓட்டை விழுந்து அதுலேருந்து அந்த சாறு கீழே விழற மாதிரி இவன் வந்து அவனோட வாயில் ஊறும், அவனோட வாயிலேருந்து குழந்த வாயிலேருந்து எச்சல் ஊறின்னு இருக்கும், அது விழுந்துன்னு இருக்கும். அப்படியே சிரிப்பான், அப்படியே ஆசையாக முன்னாடி ஓடி வருவான், சந்தோஷித்து இந்த காரியம் பண்ணிட்டு ஓடி வருவான். அதான் கற்பனை பண்ணிக்கோங்க. குழந்தை ஓடி வருவதை அந்த கணகண என்று சிரித்து ஒத்து ஊறினா கண்ணனுடைய வாயிலிருந்து எச்சல் ஊறி கீழே விழறது, அது கரும்புச்சாறு விழா மாதிரி இருக்குது. அது விழற போது ஒரு சத்தம் வரும் பாருங்க அந்த குடத்துலேருந்து, அது மாதிரி கணகண என்று சிரித்து, அதெல்லாம் சேர்த்து கற்பனை பண்ணிக்கணும். முன் வந்து நின்று முத்தம் தரும் என் முகில் வண்ணன் திருமார்பன், இப்படியா ஓடி வந்து ஆசையாக ஓடி வந்து என் முன்னால் வந்து நின்று எனக்கு வாயமுதம் தரும், எனக்கு முத்தம் தரும் என் முகில்வண்ணன் திருமார்பன். அர்த்தமானது உங்களுக்கு? கன்னற்குடம் திறந்தால் ஒத்து ஊறி கணகண சிரித்து உவந்து முன் வந்து நின்று முத்தம் தரும் என் முகில் வண்ணன் திருமார்பன். திருமார்பன்னா பெரிய பிராட்டியை மார்பிற்கொண்டுள்ளவனுமான இவன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். தன்னை பெற்றேற்கு என்ன, அவனை பெற்ற எனக்கு தன் வாயமுதம் தந்து அர்த்தமாகுது. அதர அமிர்தத்தை தந்துன்னு எழுதியிருக்கா பெரிய அதரம்னா வாய், அதர அமிர்தத்தை கொடுத்து என்னை தளிர்ப்பிக்கின்றான், என்னை தழைக்கச் செய்கின்றான் கண்ணன். அர்த்தமாகுது உங்களுக்கு? இப்போ கடைசியாக நடக்கிற போர்ஷன் இப்போ தான் தளர்நடை நடவானோங்கிற போர்ஷன் கடைசி வரையில் தான் இருக்குது. தன் எற்று ஏ மத்தன் எற்று மற்றலர் தலைகள் மீதே தளர்நடை நடவானும். தன்னை எற்றும்னா தன்னை எதிர்க்கின்ற மாற்றலர், மாற்றல்னா எதிரிகளுடைய தலைகள் மீதே தளர்நடை நடவானும். அவ்வளோதான், புரிஞ்சுட்டேளா? கண்ணன் யசோதைக்கு கொடுக்குற முத்தத்தை பற்றி தான் இங்கே பேச்சு. அவன் முத்தம் கொடுக்க ஓடி வரும்போது அது கரும்பு சாற்று இருக்கிற ஒரு பானையில் ஓட்டை விழுந்து அதுலேருந்து கரும்பு விழுகின்றிருக்கிற மாதிரி இருக்கும். அவன் ஓடி வந்து என் முன் நின்று எனக்கு முத்தம் தருவான். அந்தனால் தான் நான் தளிர்ப்பிக்கின்றான், என்னை தழைக்க வைத்து கொண்டிருக்கிறான் கண்ணன். அவன் தன்னை எதிர்க்கின்ற எதிரிகளுடைய தலைகள் மீது தளர்நடை நடவானோ அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். பிடிக்கிறதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் பிடிக்கலாமா? கன்னற்குடம் திறந்தால் ஒத்து ஊறி கனகன சிரித்து உவந்து முன்வந்து நிற்கும் முன்வந்து நின்று முத்தந்தரும் என் முகில் வண்டன் திருமார்பன் தன்னை பெற்றேற்கு தன் வாய் அமுதம் தந்து என்னை தளிர்ப்பிக்கின்றான். தன் எற்று மாற்றலர் தலைகள் மீதே தளர்நடை நடவானோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.